நீலகிரி தொகுதியில் திமுக வேட்பாளருக்கு சாதகமாக செயல்படும் ஆட்சியரை பணியிடம் மாற்றம் செய்ய வேண்டும் என்று அங்கே வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், இது பற்றிய கூடுதல் தரவுகள் என்ன, எதற்காக இந்த வலியுறுத்தல், விரிவாக பதிவு செய்யலாம்.
சூர்யா, நீலகிரி நாடாளுமன்ற வாக்குப்பதிவு வருகிற 19ஆம் தேதி நடக்க உள்ளது. இதனால் அனைத்து கட்சியினரும் தீவிரமாக வாக்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் திமுக வேட்பாளர் ஆர் ராசாவின் தேர்தல் செலவின கணக்குகளை குறித்து காட்ட வலியுறுத்தி அழுத்தம் கொடுப்பதாக மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மீது உதவி தேர்தல் செலவின கணக்கீட்டால் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்திருந்தார். எனவே தேர்தலை நியாயமாகவும் சுதந்திரமாகவும் செயல்பட அனுமதிக்க வேண்டும் என்றும் அந்த புகார் கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தது. இது தொடர்பாக 2 நாட்களாக சமூக வலைதளங்கள் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக செயல்படும் மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி Ambedkar right party of India வேட்பாளர் ஜெயந்தி என்பவர் இந்த Ooty சேரிங் கிராஸ் பகுதியில் சந்திப்பில் உள்ள காந்தி சிலை முன்பு உண்ணாவிரத்தில் ஈடுபட முயன்றார். காந்தி சிலைக்கு பகுதிக்கு வேட்பாளர் ஜெயந்தி தனது ஆதரவாளர்கள் சிலருடன் வந்தபோது உதகை நகர போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி உண்ணாவிரதத்துக்கு அனுமதி இல்லை என கூறி அவர்களை கூறினார். பின்பு இதை தொடர்ந்து தேர்தல் செலவின பார்வையாளர் சென்று முறையிடுமாறு அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து விட்ட வேட்பாளர் ஜெயந்தி புறப்பட்டு சென்றார். அப்போது இதனால் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சம்பவம் தொடர்பாக பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சூர்யா.
இது பற்றி கூடுதல் தரவுகளுக்கு நன்றி சிவகுமார்.